ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது நம்ம பார்க்க போகிறது வேப்ப இலை. வேப்ப இலையோட பயன்கள், அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்ப்போம். வேப்ப இலையில் அதிகமான மருத்துவத்தன்மைகள் இருக்குது, அதை பற்றி பார்ப்போம். நம்ம இதை வந்து அதிகமாக கிடைக்கும், எல்லா இடங்களையுமே இருக்கும். ஆனால் அதை நம்ம வந்து ஒழுங்காக யூஸ் பண்ணுறது கிடையாது. அதை நம்ம எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய ஸ்பான்சர் பார்ப்போம். This video sponsored by Genreviews Online. Genreviews Online is one of the review portal site அப்படிங்கிற வெப்சைட் மூலயமா நமக்கு வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே கிடைக்கும். நமக்கும் சரி, நம்மளுடைய ஃபேமிலி, ரிலேட்டிவ்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்கும் நம்ம வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். வீட்டுக்கு தேவையான பொருட்கள் எப்படியுமே நம்ம வாங்க தான் போகிறோம். அதை நம்ம இந்த வெப்சைட் மூலயமா நம்ம வாங்கிக்கலாம். மிக கம்மியாகவும் இருக்கும். தேவையான பொருட்கள் எல்லாமே, நமக்கு என்னென்ன பொருள் வேணுங்கிறது எல்லாமே இந்த வெப்சைட் மூலயமா நம்ம வாங்கிக்கலாம். நம்ம வந்து நம்ம வேப்ப இலையோட பயன்கள் என்னென்னு பார்ப்போம். வேப்ப இலையில் வந்து பல்வேறு மருத்துவ பயன்கள் உள்ளன. அதை நம்ம வந்து பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து இது சுகாதாரம் மற்றும் தோல், அதாவது தோலுக்கு வந்து பயன்படும். தோலில் வந்து சொறி, அந்த சோரியாசிஸ் போன்ற தோல் பிரச்சனை இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து இந்த வேப்பிலையை வந்து அரைச்சி தேய்ச்சோம்னா அது வந்து நமக்கு அதிகமாக அந்த பிரச்சனையிலேருந்து நம்ம விடுபடலாம். ரெண்டாவது, முகப்பரு உள்ள இடத்துல வேப்பிலையை அரைச்சி அதில் வந்து கொஞ்சமாக மஞ்சள் சேர்த்து அந்த பரு உள்ள இடத்துல போட்டோம்னா அந்த பரு வந்து நம்மளுக்கு வந்து குறைய வாய்ப்பு இருக்குது. வேப்ப இலையில் வந்து இன்செக்டிசைட் மற்றும் கிருமி நாசினி பொருளாக யூஸ் பண்ணலாம். அந்த வேப்பிலை இலை கஷாயத்தை வந்து வீட்டில் தொளிச்சோம்னா வீட்டில் வந்து கிருமி, கொசு, பூச்சி இதெல்லாமே போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. வேப்ப இலையில் வந்து நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்குது. அதை நம்ம வந்து கஷாயம் வச்சு குடித்தோன்னா உடம்புல உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து நீக்கும். அப்புறம் வந்து நம்ம வேப்ப இலை வந்து பொடி பண்ணி சாப்பிட்டோம்னா உடலில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். அப்புறம் குழந்தைங்களுக்கெல்லாம் இந்த குடலில் வந்து புழு பிரச்சனை இருக்கும், வயிற்று வலி அடிக்கடி வரும். அப்படி உள்ள நேரத்தில் என்ன செய்யலாம், வேப்பிலை சாறு எடுத்து அதை நம்ம குடித்தோம்னா வயிற்றில் உள்ள புழுக்கள் அழியிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. நான் என்னுடைய குழந்தைகளுக்கெலாம் இது வந்து வீக்ஸ் வாரத்துக்கு ஒரு தடவை நான் கொடுத்துருக்கேன். பிள்ளைங்களுக்கு நல்ல க்யூர் ஆகிருக்கு. அது மாதிரி தலையில் வந்து நம்மளுக்கு அரிவனை பிரச்சனை ஏதாவது இருந்துச்சுன்னா நம்ம வேப்பிலையை அரைச்சி நல்லா தலையில் கொஞ்சம், அப்புறம் பேன் தொல்லையும் நீங்கும். நம்ம என்ன செய்யணும், குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு 5-10 நிமிஷத்துக்கு முன்னாடி நம்ம தலையில் நல்லா மசாஜ் பண்ணி அந்த வேப்பிலையை நல்லா தேய்ச்சோம்னா, தேய்ச்சி கொஞ்சம் நேரம் கழித்து குளித்தோம்னா நம்ம தலையில் உள்ள அரிப்பு, பேன் தொல்லை இது எல்லாமே நீங்கும். நம்ம வேப்பிலை வந்து பலவிதமாகவும் பயன்படுத்தலாம். ஆனால் நம்மளுக்கு தான் அது வந்து எப்படி யூஸ் பண்ணணுங்கிறத நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்கிது. இதில் அதிகமான மருத்துவ பயன்கள் இருக்குது, நோய் எதிர்ப்பு சக்தி எல்லாமே இருக்குது. Okay friends, thank you, thank you.